இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க அன்பு உள்ளங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Wisdom Wind Lalitha. நம்ம எல்லாரும் ஒரு சொல்ல கேட்டிருப்போம், ரொம்ப காமனா எல்லாரும் யூஸ் பண்றது தான், சுவர் இருந்தாதான் சித்திரம். இதை ஏன் சொல்றோம்? சுவர் இருந்தாதான் சித்திரம். போர்டு இருந்தா கூட தான் படம் வரையலாம், பேப்பர் இருந்தா கூட தான் வரையலாம். ஆனா சுவர் இருந்தாதான் சித்திரம்னு ஏன் சொல்றாங்க? அவங்க சுவர்னு சொல்றது நம்ம ஆரோக்கியத்தை பத்தி, சித்திரம்னு சொல்றது நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை பத்தி. நம்ம ஆரோக்கியம் நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்ற வாழ்க்கைய நிம்மதியா சந்தோஷமா நம்ம இலக்கை நோக்கி போய் நம்மளால வாழ முடியும். எல்லா இலக்கையும் அடைஞ்சு காசு பணத்தை கை நிறைய வச்சுட்டு ஆரோக்கியம் இல்லைன்னா என்ன பண்றது? எத்தனை பேர் சொல்லி கேட்டிருப்போம், சாப்பாட்டுக்கு பதிலாக கை நிறைய மருந்து தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பணம் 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 இல்ல வாழ்க்கை ரேஸ் ரேஸ்ன்னு அதுல ஓடி போய் ஆரோக்கியத்தை தொலைச்சவங்க. இது எப்படி நினைக்குது தெரியுங்களா? எப்படி நடக்குது தெரியுமா? நம்ம சிம்பிளா டைம் இல்லைன்னு ஒதுக்குற விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா சாப்பாடு. குழந்தைங்க சின்னவங்களா இருக்கிற மட்டும் ஸ்கூலுக்கு கிளம்புறப்போ சாப்பாடுன்னா நம்ம சாப்பாடு ஊட்டி விட்டுட்டே துணியை மாத்தி விடுவோம், யூனிஃபார்மை மாத்தி விடுவோம், ஆ கொடுத்துட்டே ஷூ சாக்ஸ் போட்டு விடுவோம், ஒருத்தர் ஊட்டுவோம், ஒருத்தர் ஷூ போட்டு விடுவோம், அந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணிடுவோம். அதாவது நம்ம ஊட்டி அவங்க சாப்பிட்ற ஸ்டேஜ் வர மட்டும். அவங்க தானா சாப்பிடணுங்கிற நிலைமை வந்தாலே சொல்ற ஒரே ரீசன் என்ன தெரியுங்களா? அவங்க ஸ்கிப் பண்றது என்ன தெரியுமா? சாப்பாட்டை தான். கேட்ட என்ன சொல்லுவாங்க? எனக்கு டைம் இல்லை, எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் மறுபடியும் பாத்துக்கிறேன். எனக்கு டைம் இல்லை, நான் வெளியே போறேன், அங்க எங்காவது சாப்பிட்டுக்கிறேன். அவங்களுக்கு காலையில எந்திரிச்சு நியூஸ் படிக்க டைம் இருக்கும், காலையில எந்திரிச்சு ரீல்ஸ் பார்க்க டைம் இருக்கும், காலையில எந்திரிச்சு டிவி பார்க்க டைம் இருக்கும், காலையில எந்திரிச்சு ஃப்ரெண்ட்ஸோட பேச டைம் இருக்கும், அவங்க ரெடி ஆக டைம் இருக்கும். அவங்களுக்கு டைம் இல்லாம போறது சாப்பாடை சாப்பிட்றதுக்கு மாத்திரம்தான். ஆனா உடம்பு அந்த மெக்கானிசம்க்கு கொடுக்க வேண்டியது, ஒரு என்ஜின் எப்படிங்க, அதுக்கு நீங்க ஆயில் போட்டு கரெக்டா அதை பராமரிச்சாதானே அது பிரச்சனை இல்லாம ரிப்பேர் இல்லாம ஓடும். அப்படிதானங்க உடம்புக்கு சாப்பாடு, அதுல இருக்க ஆர்கன்ஸுக்கு வேணுங்கிற ஸ்ட்ரென்த் வேணும்னா அப்பப்ப கரெக்டான சாப்பாட்டை கொடுக்கணும் இல்லையா? ஒண்ணு அப்படி பண்ணுவோம், சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லைன்னு வீட்டுல சமைச்சு வச்ச சாப்பாட்டை சாப்பிடாம ஓடுவோம். இன்னொன்னு என்ன பண்ணுவோம், பசி, அது வேலை செய்யறது வேலை செய்யும் இல்ல உடம்பு, அது நல்ல பசி. அந்த பசியில என்ன பண்ணுவோம், என்ன கிடைக்குதோ கண்டதையும் கடியதையும் வாங்கி இஷ்டத்துக்கு சாப்பிடுவோம். நொறுங்க தின்னா நோய் விட்டு போகும். இது சொல்லு. என்னடா இவ எல்லாம் பழைய காலத்து பழமொழியா சொல்றாளேன்னு நினைக்காதீங்க. நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், முப்பத்தெட்டு வருஷம் கல்யாண வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்கேன்னு சொல்லிட்டு. அப்போனா உங்களுக்கே தெரியும் என்னோட ஏஜ் என்னவா இருக்கும் என்னன்னு. நான் அன்னையிலிருந்து இன்னைக்கு மட்டும் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன்.
நொறுங்க தின்னா நோய் விட்டு போகுன்ற ஒரு வார்த்தைக்கு நமக்கு என்ன அடையாளம்னா, எதை வேணாலும் சாப்பிடலாம், கண்டது கடியதெல்லாம் அள்ளி போடலாம், அதை தான் நொறுங்க திங்கணும்னு. உண்மையான அர்த்தம் என்ன தெரியுங்களா? நம்ம என்ன சாப்பிட்டாலும் வாய்க்குள்ள அதை நொறுக்கி அதை நல்ல மென்னு சாப்பிட்டு முழுங்கணும் அப்படிங்கிறது தான் நொறுங்க தின்னா நோய் விட்டு போகும். அதுக்கு தாங்க கடவுள் கொடுத்துருக்காரு நமக்கு முப்பத்தி ரெண்டு பல்ல. நம்ம என்னங்க பண்றோம்? ஒரு பழமா கடிச்சு சாப்பிட்றதுக்கு கூட நமக்கு முடியறதில்ல. நம்ம ஜூஸா வாங்கி அதையும் நாக்கால சுவைச்சு சாப்பிட்றதுக்கு இஷ்டம் இல்ல. ஒரு ஸ்ட்ரா போட்டு ஒரு உறிஞ்சு ஒரு குடி, அப்பாடி சாப்பாடு போட்டாச்சு, ஒரு கடமை முடிஞ்சிச்சு. எப்ப சாப்பிடுற சாப்பாட்டை சுவைச்சு விரும்பி சாப்பிடுறோட சாப்பிட வேண்டிய அவசியத்தை உணர்ந்து சாப்பிடுறோமோ அப்பதாங்க அது ஆரோக்கியமா உடம்புல ஒட்டும், நமக்கு வேணுங்கிற சக்தியை கொடுக்கும். அந்த சக்தி இருந்துச்சுனாலே வண்டி ஓடுறதுக்கு பெட்ரோல் மாதிரி நமக்கு நம்ம சாப்பாடு. அந்த சக்தி இருந்துச்சுனாலே நம்ம மூளை நல்ல பிரிஸ்கா வேலை செய்யும். எந்த வேலை செஞ்சாலும் அதை நிதானமா நல்ல வேகமா விவேகமா செய்யலாம். என்னங்க புரியுது தானே? அடுத்தடுத்து பேசலாம். அதுவரை வாழ்க வளமுடன்.